தமிழர்களை விடுதலை புலிகளின் தலைவரை இழிவுபடுத்தும் முரளிதரனின் 800 திரைப்படம். சனல் 4 விவகாரம் ரணில் எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. 64 பக்க ஆவணங்களுடன் மௌலானா சரண் வெளிவரும் சதித்திட்ட பின்னணி. திருகோணமலை மொரவெவ பகுதியில் இனவாதத்தை தூண்டும் நோக்குடன் இனம் தெரியாத நபர்களால் பன்குளம் 4ஆம் கட்டம் பிரதான வீதியின் அருகில் பிள்ளையார் சிலை வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் இன்று காலை அப்பகுதி மக்கள் இதுபற்றி மொரவெவ காவல் நிலையத்திற்கு தொலைபேசி மூலம் முறைப்பாடு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து மொரவெவ காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சில மாதங்களுக்கு முன் அந்த இடத்தில் புத்தர் சிலை மற்றும் பிள்ளையார் சிலை வைக்கப்பட்டிருந்த நிலையில் கிராம மக்களினால் குறித்த இடத்தில் இரு சிலைகளும் தேவையில்லை என அகற்றப்பட்டது. இந்நிலையில் இன்று குறித்த இடத்தில் அடையாளம் தெரியாத நபர்களால் பிள்ளையார் சிலை மாத்திரம் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன நல்லுறவினை கெடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளதென அப்பகுதி மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் குறித்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையார் சிலையை அகற்றுமாறும் அப்பகுதியில் உள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை குறித்த பகுதியில் தமிழ் சிங்கள இனத்தவர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் நிலையில் இவ்வாறான செயற்பாட்டின் இன முறுகலை ஏற்படுத்துவதாக மக்கள் கருதுகின்றனர். அந்த இடத்தில் புத்தர் சிலையோ பிள்ளையார் சிலையோ தேவையில்லை எனவும் அப்பகுதியில் உள்ள மக்கள் குறிப்பிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் நட்சத்திர சுழல் பந்து வீச்சாளர் முத்தையா முரளிதரனின் 800 திரைப்படம் தமிழர்களை விடுதலை புலிகளின் தலைவரை இழிவுபடுத்துவதாக அமைந்துள்ளதாக எழுத்தாளர் ஜெயபாலன் குற்றம் சாட்டியுள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு அளித்த பிரத்யோக செவியின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள அரசியல் காட்சிகளை நீக்கிவிட்டு அவர் கிரிக்கெட்டில் புரிந்த சாதனைகளை இடம்பெறச் செய்தால் அது சிறப்பானதாக இருக்கும். இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள காட்சிகளில் சர்ச்சையை ஏற்படுத்துவது அரசியல் கட்சிகள்தான். குறிப்பாக வெளிவந்த ட்ரெய்லரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை கேவலப்படுத்துவது மாதிரி ஒரு காட்சி வருகின்றது. அடுத்தடுத்து மலையக தமிழ் மக்களை தோட்டக்காரன் என நாசர் பேசும் அபத்தமான காட்சி வருகின்றது. அதேபோன்று இலங்கையில் இந்திய இராணுவம் தமிழ் பெண்களை பாலியல் வன்புணர்வு புரிந்தமை தொடர்பாக நகைச்சுவையாக காட்சியும் இடம்பெற்றுள்ளது. எனவே சிங்கள நண்பர்களை திருப்திப்படுத்துவதற்காக தமிழர்களை மலையக தமிழர்களையும் இழிவுபடுத்தும் இந்த காட்சிகள் நீக்கப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
சனல் 4 தெரிவித்துள்ள சர்ச்சைக்குரிய விடயங்கள் குறித்து ஆராய்வதற்காக ரணில் விக்ரமசிங்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவரை நியமிக்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சனல் 4 தொடர்பான நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை அமைப்பதற்கான முன்னரான நடவடிக்கையாகவே இது காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஓய்வு பெற்ற நீதிபதி சனல் 4 தெரிவித்துள்ள விடயங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என தெரிவித்தால் நாடாளுமன்ற தெரிவுக்குழு நியமிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே நாடாளுமன்ற தெரிவுக்குழுவும் அதிபர் ஆணைக்குழுவும் இது குறித்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளன. சனல் 4 தொடர்பிலான இந்த நிலைப்பாட்டின் மூலம் அதிபர் சர்வதேச விசாரணைகளை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார். சனல் 4இன் சர்ச்சைக்குரிய வெளிப்படுத்தல்களை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் முழுமையாக மறுத்துள்ள போதிலும் தீவிர விசாரணை அவசியம் என்பதை ரணில் விக்ரமசிங்க ஒப்புக்கொள்ளும் விதத்தில் அவரது நிலைப்பாடு காணப்படுகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முன்னாள் பேச்சாளரான அசாத் மௌலானா பிள்ளையானுக்கு இடையிலான மோதல் பணத்திற்காகவே தோன்றியிருக்கலாம் என புலனாய்வு செய்தியாளர் எம் நிலாம்டீன் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானா ஒரு வலுவான சாட்சி. 64 பக்கங்களை கொண்ட ஆவணத்தை ஐநாவிடம் வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் உள்ள விடயங்கள் குறித்து ஊடக நிகழ்ச்சியில் கலந்துரையாடுகையில் இவ்வாறு அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், அசாத் மௌலானா இலங்கையில் இருந்து தப்பிச் செல்லுகையில் இந்தியாவினூடாகவே சென்றுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் இந்தியாவிலும் அவரை கொலை செய்வதற்கான பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. எனினும் அவரது இருப்பிடம் சரியாக தெரிய வராததன் காரணத்தினால் மௌலானாவை கொலை செய்வதற்கான திட்டமிடல்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. குறிப்பாக அவர் இலங்கையில் இருந்திருந்தால் உயிருடன் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. தற்போது கூட சுவிஸில் அவரை கூலிப்படைகள் நோட்டமிட வாய்ப்புள்ளது எனவும் மேலும் தெரிவித்துள்ளார்.